ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் பாட்டுக்கு ராத்திரிக்குள்ளே சாப்பாடு வேலை தொடங்கியாச்சு கேட்டீங்களா? எனக்கு தெரியாது, நான் என் பாட்டுக்குள்ள வேலையை முடிச்சு அவரவருக்கு முன்னாடி கொண்டு தட்டை வைப்பேன். எனக்கு இது பெரிய ரோதனையாக இருக்குது பார்த்துருங்க. இந்த ஐபிஎல் மேட்ச் நடந்துட்டுருக்கு, இவ்வளோ நேரம் ஆகி இன்னும் ஒரு விக்கெட்டு கூட போகலை, சரியா? அப்போ எல்லாருக்கும் ஒரே சோகம். ஏன்னா ஆப்போசிட் டீம் சூ சூப்பராக விளையாடுறாங்க, விளையாடுறதால தானே அவ்வளோ ரன் வந்தது. அது இன்னும் விக்கெட்டு போகலை. சென்னை என்ன ஆகும், ஐயோ சென்னைக்கு என்ன ஆகும், நம்ம டோனிக்கு என்ன ஆகும், தலைக்கு என்ன ஆகும்னு சொல்லிட்டு இங்கே போட்டு என் உயிரை போட்டு வாங்கிட்டு இருக்கு. மூணு மாறி மாறி ஒரே சத்தம், ஒரே சோகம். எனக்கு தெரியாது, நான் என் பாட்டு உள்ள வேலையை முடிச்சுட்டு என் பாட்டு நான் வந்துடுவேன் பார்த்துருங்க. எனக்கு இந்த கிரிக்கெட்டு அது இதெல்லாம் ஒன்றும் பிடிக்காது, நான் ரொம்ப பார்க்க மாட்டேன் பார்த்துருங்க. நான் ராத்திரிக்கு இன்றைக்கி என்னெல்லாம் வச்சுருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தோசையும் புதினா சட்னி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வாங்கிட்டு வந்து அந்த கல்லை இனி பண்டுவம் பார்த்து எடுக்கணும். அதை இப்போ கொஞ்சம் போட்டு தேய்ச்சிட்டு அப்படி தண்ணி ஊற்றி வச்சிருவேன். இனி நாளைக்கு தான் மீதி உள்ளதை பார்க்கணும் பார்த்துக்கிடுங்க. பாலும் அடுப்பில் வச்சுருக்கேன், ஆளுக்கு ஒரு கப்பு பாலும் கொடுக்கணும், அப்போ தான் சரிப்பட்டு வரோம். பிள்ளையும் ராத்திரி ஒரு கப்பு பால் குடிச்சு போய் பழக தொடங்கிட்டாங்க பார்த்துடுங்க. அவ்வளோதான், சாப்பாடு ரெடி ஆயாச்சு. நான் இன்னும் ஒருத்தராக கொடுத்துட்டு வரேன். சரி, வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. உங்கள் யாருக்கெல்லாம் ஐபிஎல் பிடிக்கும், ஐபிஎல் பார்த்துட்டு இருக்காங்க எல்லாரும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், சரியா?